அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila தமிழின் வணக்கங்கள். போட்டித் தேர்வு எழுத போறீங்களா? அப்போ இது உங்களுக்காகத்தான். தொல்காப்பியம் கூறும் செய்யுள் உறுப்புகளின் எண்ணிக்கை 34. சீவக சிந்தாமணி உலக மகா காவியங்களில் ஒன்றாகும் என்று கூறியவர் யார்? G. U. Pope. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் எது? களவழி 40. யானைப்போர் பற்றி குறிப்பிடுவதால் பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோன்றுவதற்கு காரணமாக இருந்த நூல் எது? களவழி 40. சீவக சிந்தாமணி எத்தனை உறுதிப் பொருட்களை பேசுகிறது? 4. அவதார புருஷன் என்ற நூலை எழுதியவர் யார்? வாலி. ஓரை என்ற சொல்லின் பொருள் என்ன? ஒலி எழுப்புதல். ஆசாரக்கோவை என்ற நூலை எழுதியவர் யார்? பெருவாயின் முள்ளியார். தமிழ்க் கவிஞர்களுள் அரசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? திருத்தக்க தேவர். நன்னெறி என்ற நூலை எழுதியவர் யார்? சிவப்பிரகாசர். விடுபட்ட சொற்களை எழுதுக. காமம் டேஷ் மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக் கெடும். வெகுளி நோய். வித்துவக்கோடு என்னும் ஊர் டேஷ் மாநிலத்தில் டேஷில் உள்ளது. கேரள மாநிலத்தில் பாலக்காட்டில் உள்ளது. அகர வரிசைப்படி சொற்களை சீர்செய்க. விசும்பு இசை உந்துவளி தன்பெயர். இசை உந்துவளி தன்பெயல் விசும்பு. பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஒரு வண்டி பாடுவது வியப்போ? இப்பாடலில் கவிஞர் உணர்த்தும் சுவை யாது? பெருமிதம். மரபுப் பிழை நீக்கம் செய்க. தென்னந் தோட்டம் கத்தும் குயில். தென்னந்தோப்பு கூவும் குயில். இலக்கண முறைப்படி பேசுவது டேஷ் இலக்கண முறையின்றி பேசுவது டேஷ் ஆகும். வழாநிலை வழுநிலை. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும். இந்த குறளுக்கு பொருத்தமானவற்றை கண்டறிக. Stephen Hawking. சத்திய சிந்தாமணி என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? சீவக சிந்தாமணி. நீதிநூல் என்ற நூலை எழுதியவர் யார்? சிவப்பிரகாசர். சிறு பஞ்சமூலம் எத்தனை வெண்பாக்களைக் கொண்டது? 102. நீதி சிந்தாமணி என்ற நூலை எழுதியவர் யார்? வேதகிரியார். திருத்தக்க தேவரை தழுவி கவிஞர்களுள் அரசன் என்று கூறியவர் யார்? திருத்தக்க தேவரை தமிழ்க் கவிஞர்களுள் அரசன் என்று கூறியவர் யார்? வீரமாமுனிவர். ஏலாதி எத்தனை வெண்பாக்களைக் கொண்டது? 80.
குண்டலகேசி மறுப்பு நூலாக எழுதப்பட்ட நூல் எது? நீலகேசி. சூளாமணி எத்தனை விருத்தப்பாக்களைக் கொண்டுள்ளது? 2131. கவிராஜன் கதை என்ற நூலை எழுதியவர் யார்? வைரமுத்து. சீவக சிந்தாமணி எத்தனை பாடல்களைக் கொண்டது? 3145. உதயகுமாரன காவியம் என்ற நூலை எத்தனை காண்டங்களைக் கொண்டுள்ளது? 4. மருத நிலத்திற்கு உரிய கடவுள் இந்திரன். கைக்கிளை எனப்படுவது டேஷ் ஒருதலைக் காமம்.